ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஜப்பான் நாட்டின் கடலோர கிராமத்தில் ஒரு மீனவ இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் பெயர் உராஷிமா. அவன் அம்மா அப்பாவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தான். தினமும் காலையில் அவனும் அவன் அப்பாவும் மீன் பிடிக்கும் படகுல கடலுக்கு போய் மீன் பிடிப்பாங்க. சாயந்தரமா அவங்க பிடிச்ச மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. உராஷிமா சின்ன வயசுல இருந்தே மீன் பிடிச்சிட்டு இருக்கான். இப்போ அவனோட அப்பா மாதிரியே ஒரு நல்ல மீனவனா ஆகிட்டான். இது நல்ல மழைக்காலம். கடல் மிகவும் கொந்தளிப்பா இருந்தது. இரண்டு நாளா புயல் காற்றும் மழையும் நிற்கவே இல்லை. அவனால் மீன் பிடிக்கவும் போக முடியல. மூணாவது நாள் உராஷிமா கடற்கரைக்கு போனான். கடல் இரண்டு நாளா இருந்தது போல் இல்லாமல் மிகவும் அமைதியாக இருந்தது. இன்னைக்கு அவனும் அவன் அப்பாவும் மீன் பிடிக்க போலான்னு முடிவுக்கு வந்தான். அப்ப திடீர்னு யாரோ சத்தமா கத்துற சத்தம் கேட்டுச்சு. சுற்றிலும் திரும்பி பார்த்தான். அங்க மூன்று சின்ன பசங்க சத்தமா சிரிச்சுக்கிட்டே மணலில் எதையோ குத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்றாங்கன்னு கொஞ்சம் பக்கத்துல போய் பார்த்தான். அந்த பசங்க ஒரு பெரிய கடல் ஆமையை திருப்பி போட்டு அதை குச்சியால குத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆமையை பார்க்க ரொம்ப பாவமா இருந்துச்சு. அது தப்பிக்க வழி இல்லாம அதோட சின்ன கால்களை அசைச்சுக்கிட்டே தடுமாறிக்கிட்டு இருந்துச்சு. உடனே உராஷிமாவும் அங்க இருந்த ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு அந்த பசங்க கிட்ட ஓடினான். டேய் பசங்களா, எதுக்கு இந்த அப்பாவியான ஆமையை துன்புறுத்துறீங்க? நான் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒழுங்கா இந்த இடத்த விட்டு ஓடி போயிடுங்க, இல்லைன்னா இந்த குச்சியால அடிச்சிடுவேன்னு கத்துனான். உராஷிமா கத்துனதை பார்த்து அந்த பசங்க பயந்து ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. உராஷிமா ஆமையை திருப்பி நேராக போட்டான். ஆனால் ஆமை ரொம்ப களைப்பாக இருந்தது. அதால ஒரு அடி கூட நகர முடியல. அதனால அவன் ஆமையை மெதுவாக தூக்கிக்கிட்டு போய் கடல்ல விட்டான். அது மெதுவா நீந்தி போறத பார்த்துக்கிட்டே இருந்தான். அதனால ரொம்ப நேரமும் ஆகிடுச்சு. இனிமே அவனால கடலுக்கும் போக முடியாது. அதனால கடலுக்கு மீன் பிடிக்க போகணுன்ற ஆசையை கைவிட்டுட்டு வீட்டுக்கு திரும்பி போனான். அடுத்த நாள் காலையில அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. அதனால உராஷிமா மட்டும் தனியாக கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வரலான்னு முடிவெடுத்தான். படகை எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க கடலுக்கு போனான். மீன் பிடி வலையை வீசி எறிந்துவிட்டு காத்திருந்தான். அப்போது உராஷிமா உராஷிமா அப்படின்னு யாரோ கூப்பிடுற மாதிரி கேட்டுச்சு.
அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த நடுக்கடல்ல நம்மளை பேர் சொல்லி யார் கூப்பிட முடியும்னு நினச்சான். சுத்தி பார்த்தான், யாருமே கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு எட்டிய வரை கடல் நீர் தான் தெரிஞ்சிச்சு. திரும்பவும் யாரோ உராஷிமா உராஷிமான்னு கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அவனுக்கு அந்த சத்தம் தண்ணியில இருந்து தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால படகுல இருந்து மெதுவா தண்ணியை எட்டி பார்த்தான். அங்க ஒரு கடலாமை நீந்திக்கிட்டு இருந்தது. என்னை உனக்கு அடையாளம் தெரியலையா உராஷிமா அப்படின்னு ஆமை கேட்டுச்சு. நேற்று என்னை கடற்கரையில் சிறுவர்கள் துன்புறுத்திய போது நீ தான் வந்து காப்பாற்றினாய். என்னை மெதுவாக தூக்கி வந்து கடல் நீரில் விட்டாய். நான் உண்மையிலேயே ஆமை இல்லை. நான் இந்த கடல் நாட்டில் உள்ள டிராகன் அரசனின் மகள். நான் டிராகன் இளவரசி என்று ஆமை கூறியதை கேட்ட உராஷிமா மிகவும் வியந்து போனான். பின் மகிழ்ந்து வளைந்து குனிந்து, இளவரசி, உங்களை அடையாளம் கண்டுபிடிக்காமல் போனதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் நீங்கள் ஏன் இப்படி ஆமை வடிவத்தில் இருக்கிறீர்கள் என்று கேட்டான். உன்னை போன்ற ஒரு நல்ல அன்பான மனிதனை கண்டுபிடிக்கத்தான் நான் ஆமை வடிவத்தில் கடற்கரையில் உலாவிக் கொண்டிருந்தேன். ஒரு இளவரசியை பார்த்தால் அனைவரும் அன்பாகவும் நல்லவராகவும் நடந்து கொள்வார்கள். ஆனால் நான் அனைத்து உயிரினங்களிடமும் அன்பாக நடந்து கொள்ளும் ஒரு உயிரை தேடி அலைந்தேன். ஆபத்தில் இருக்கும் ஆமைக்கு நல்லது செய்ய உண்மையிலேயே ஒரு நல்லவனால் தான் முடியும். உன்னுடைய இந்த நல்ல குணத்துக்கு ஒரு அருமையான பரிசு இருக்கு. என்னுடன் நீ டிராகன் அரண்மனைக்கு என் அப்பாவை பார்க்க வருகிறாயா அப்படின்னு ஆமை கேட்டது. உராஷிமாவும் ஆமையுடன் செல்ல ஒத்துக்கொண்டான். ஆமை உராஷிமாவை தன் முதுகின் மேல் ஏறி உட்காரச் சொன்னது. அவன் அமர்ந்ததும் ஆமை துள்ளி குதித்து கடலின் ஆழத்துக்கு சென்று இன்னும் ஆழத்துக்கு சென்று கொண்டே இருந்தது. கூர்மையான பாறைகளை லாவகமாக தாண்டி சென்றது. அழகான வண்ணமயமாக மின்னும் பவள பாறைகளை தாண்டி சென்றது. அப்படி நீந்தி செல்லும்போது பல வண்ண மீன்கள் வந்து வளைந்து ஆமைக்கு மிகவும் மகிழ்ச்சியுடன் வணக்கம் செலுத்தியது. ஆமை நீந்தி போய்க்கொண்டே இருந்தது. கடைசியாக ஒரு பிரம்மாண்டமான பாறையால் ஆன நுழைவு வாயில் உள்ளே சென்றது. உள்ளே சென்ற உராஷிமாவுக்கு ஒரே ஆச்சரியம். அங்கு மிகப்பெரிய அழகான பல வண்ண ஆழ்கடல் தாவரங்களும் பல வண்ண பூக்களும் மனதை கொள்ளை கொண்டு போனது. ஒரு மிகப்பெரிய கோட்டைக்கு முன் போய் ஆமை நின்றது. இப்படி ஒரு பிரம்மாண்ட கோட்டையை உராஷிமா இதற்கு முன் பார்த்ததே இல்லை.
அதன் சுவர் முழுவதும் தங்கத்தால் ஆனது. பலவண்ண விலையுயர்ந்த பெரிய கற்கள் கோட்டை சுவரில் பதிக்கப்பட்டிருந்தது. உராஷிமா சுற்றிலும் ஆச்சரியமாக பார்த்தான். அப்பொழுது ஒரு மிகப்பெரிய தங்க மீன் வந்து வளைந்து குனிந்து உராஷிமாவுக்கு வணக்கம் செலுத்தியது. அவன் கீழே இறங்க உதவி செய்தது. அவன் கீழே இறங்கி திரும்பி பார்க்கும் பொழுது அந்த ஆமையை காணவில்லை. அந்த இடத்தில் ஒரு அழகிய கடல் இளவரசி நின்றிருந்தாள். வா என்று உராஷிமாவை அழைத்து கொண்டு ஒரு ஆடம்பரமான அறைக்கு சென்றாள். அங்கு முத்துக்கள் பதித்த தங்க சிம்மாசனத்தில் விலையுயர்ந்த அழகான ஆடையணிந்து அமர்ந்திருந்த ஒரு மனிதரை தன் அப்பா என்று அறிமுகப்படுத்தினாள். உராஷிமா அந்த கடல் அரசனுக்கு தலை குனிந்து வணக்கம் செலுத்தினான். நீ என் மகளை காப்பாற்றியதை என் மகள் எனக்கு சொன்னாள். நீ உண்மையிலேயே நல்ல மனிதன். நீதான் என் மகளுக்கு பொருத்தமானவன். நீ என் மகளை மணந்து கொள்கிறாயா என்று அரசன் உராஷிமாவை பார்த்து கேட்டான். அவன் திகைப்பில் வாய் பேச முடியாமல் நின்றான். பின் சுய நினைவு திரும்பியதும் மன்னருக்கு வணக்கம் செலுத்தி திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்தான். உடனே கடலரசனின் அரண்மனை மகிழ்ச்சியுடன் திருமண கோலம் பூண்டது. உராஷிமாவுக்கும் இளவரசிக்கும் ஆடம்பரமான திருமணம் நடந்தது. உராஷிமா மிகவும் மகிழ்வுடன் இருந்தாள். உராஷிமா மிகவும் மகிழ்வுடன் இருந்ததால் நாட்கள் போவதே அவனுக்கு தெரியவில்லை. இப்படியே ஒரு வருடம் சென்றுவிட்டது. திடீரென்று ஒரு நாள் அவனுக்கு அவனது பெற்றோர் நினைவு வந்தது. ஐயோ, நம் அப்பாவும் அம்மாவும் வயதானவர்கள். உடல்நிலை சரியில்லாத அப்பாவை விட்டுட்டு வந்தோமே என்று ரொம்ப வருத்தப்பட்டான். அவனுக்கு கிடைத்த இந்த அற்புதமான வாழ்க்கையை பற்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். அவன் மனைவியிடம், நான் என் பெற்றோரை பார்க்க வேண்டும், நீயும் என்னுடன் வருகிறாயா என்று கேட்டான். மன்னிக்க வேண்டும், என்னால் இந்த கடல் நாட்டை விட்டு வர முடியாது. நான் உங்களுக்கு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு சிறிய பெட்டியை தருகிறேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இதை திறந்து பார்க்க வேண்டாம். அப்படி திறந்தீர்கள் என்றால் பயங்கரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறினாள். இளவரசி ஆமையாக மாறி அவனை கடற்கரையில் கொண்டு வந்து சேர்த்தாள். உராஷிமா அவன் கிராமத்திற்கு சென்றான். அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. அங்கு ஆற்றினுடைய திசையும் போக்கும் மாறி இருந்தது. மலையின் வடிவம் மாறியிருந்தது. பெரிய பெரிய மரங்கள் இருந்த இடத்தில் அவைகளை காணவில்லை. அவன் வீடும் இருந்த இடத்தில் இல்லை. அங்கு பெரிய பெரிய புதர்கள் முளைத்திருந்தன.
கடைசியாக மீனவர்கள் நாலைந்து பேர் நடந்து வருவதை பார்த்தான். அவர்களை இந்த கிராமத்தில் அவன் பார்த்ததே இல்லை. புதியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடம் இந்த கிராமத்தில் உராஷிமா என்று ஒருவன் இருந்தான். அவனுடைய வீடு எங்கிருக்கிறது என்று தெரியுமா என கேட்டான். உராஷிமாவா? அப்படி யாரும் இங்கு இல்லையே, அவரை பற்றி எங்களுக்கு தெரியாதே என்று கூறினார்கள். பிறகு கடைசியாக மிகவும் வயதான ஒருவர், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், என்னுடைய தாத்தா எனக்கு சொல்லியிருக்கிறார், இந்த ஊரில் உராஷிமா என்ற மீனவன் இருந்ததாகவும் அவர் முன்னூறு வருடங்களுக்கு முன்பு கடலில் தொலைந்து போய்விட்டதாகவும் அவன் தொலைந்து போன துக்கத்திலேயே அவனுடைய பெற்றோர் இறந்து விட்டதாகவும் கூறினான். முன்னூறு வருடங்களா என திகைத்து போனான் உராஷிமா. கடலில் ஒரு வருடம், இங்கு முன்னூறு வருடங்களாகிவிட்டதா? உராஷிமா அழுது கொண்டே நடந்து சென்று கடற்கரையின் பாறையில் அமர்ந்தான். அவனுக்கு ஒன்றுமே நினைவுக்கு வரவில்லை. என்ன நடந்தது என்று புரியவில்லை. நெடுநேரம் அழுது கொண்டிருந்தான். வெகு நேரம் கழித்து தன் கையில் இருந்த மரப்பெட்டியை பார்த்தான். அவன் மனைவி அதை திறக்கக்கூடாது என்று சொன்னதை அவன் மறந்துவிட்டான். பெட்டியை திறக்க ஆரம்பித்தான். நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த ஆமையை யாரோ தலையில் வேகமாக அடித்தது போல் இருந்தது. திரும்பி உராஷிமாவை பார்த்து கத்தியது. உராஷிமா, அதை திறக்காதே. திறந்தால் உன்னுடைய முன்னூறு வருட வாழ்க்கை ஒரு கணத்தில் அழிந்துவிடும். நீ உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே இறந்து விடுவாய். உராஷிமா இதை கேட்டதும் கடல் நீரை பார்த்து ஓடினான். ஆமையும் வேகமாக திரும்பி வந்து அவனை முதுகில் ஏற்றிக்கொண்டு தண்ணீரில் மூழ்கி மறைந்து போனது. அதன் பிறகு அவர்களை பூமியில் பார்க்கவே முடியவில்லை. இந்த கதை இதோட முடிந்தது. நாம் அடுத்த கதையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Please like, share and subscribe to Kadhai Nila. Thank you.